வணக்கம் நேயர்களே, இது உங்கள் தமிழக குரல். நாம் இப்போது தருமபுரி மாவட்டம் நாடாளுமன்ற தொகுதியான பென்னாகரம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட புலிக்கரை பஞ்சாயத்து பூத்தில் வாக்குப்பதிவு எப்படி நடைபெற்று கொண்டிருக்கிறது என்று பார்க்கலாம். இங்கு மக்கள் காலை ஏழு மணி முதல் வரிசையில் நின்று ஆர்வத்துடன் தங்கள் வாக்குகளை செலுத்தி வருகின்றனர். மேலும் பொதுமக்கள் இங்கு வெகு நேரம் காத்திருந்து தனது வாக்குகளை செலுத்தி வருகின்றனர். எந்த ஒரு சலசலப்புமின்றி வாக்குப்பதிவு நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. மேலும் இந்த பூத்தில் வாக்காளர்களின் எண்ணிக்கை ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழு.
ஆயிரத்தி தொண்ணூத்தாறு.
இதில் ஆண்கள் ஐநூற்றி எண்பத்தி ரெண்டு வாக்காளர்களும் அறுநூற்றி ஐந்து பெண் வாக்காளர்களும் உள்ளனர். பதினோரு மணி நிலவரப்படி மொத்த வாக்குப்பதிவு நானூறு. அதில் பெண்கள் இரநூத்தி பத்து, ஆண்கள் நூற்றி தொண்ணூறு ஆகும். நன்றி. ஒளிப்பதிவாளர் சிங்காரவேலனுடன் செய்தியாளர் மாயக்கண்ணன்.
ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி நாலு.